சண்டிகர்ல நடந்த இளம் ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கான மாநாட்டுல பங்கேற்ற திருச்சி எஸ்பி வருண்குமார் நாம் தமிழர் கட்சியை பத்தி ஒரு ஷாக்கிங்கான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்காரு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நாம் தமிழர் கட்சியினருக்கும் திருச்சி எஸ்பி வருண்குமாருக்கும் இடையே நடந்த மோதல்கள் என்னென்ன அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். சீமான் ஒரு பொதுக்கூட்டத்துல முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதியை பத்தி ரொம்பவே அவதூறா, அசிங்கமா, கேவலமா பேசினாரு. அவர் பேசினது மட்டும் இல்லாம அவரோட கட்சியில இருந்த சாட்டை துரைமுருகனும் அதே தான் பேசிட்டு இருந்தாரு. இதன் காரணமா சாட்டையை கைது பண்ணாங்க. சாட்டைக்கு சப்போர்ட் பண்ணி மறுபடியும் சீமான் அதே தான் திரும்ப திரும்ப பேசிட்டு இருந்தாரு. சாட்டை கைதுக்கு பின்னதான் சாட்டை மொபைல்ல இருந்த ஆடியோ எல்லாம் லீக் ஆகி சீமானோட ஒரு சில அந்தரங்கங்கள் வெளியே வந்தது. இது எல்லாத்துக்குமே காரணம் போலீஸ்காரங்க தான் அப்படின்னு சாட்டை ஒரு குண்டை தூக்கி போட சீமானோட மொத்த கோபமும் போலீஸ்காரங்க மேல திரும்பிருச்சு. குறிப்பா வருண்குமார் ஐபிஎஸ் தான் நம்மளை டார்கெட் பண்ணி இந்த மாதிரிலாம் பண்றாங்க அப்படிங்கிறத சீமான் மனசுல பதிய வச்சுக்கிட்டாரு. சீமானோட தம்பிகளுக்கு சீமானுக்கு இவர் எதிரின்னு தெரிஞ்சுட்டா போதுமே, அதை விட வேற தகவல் எதுவுமே தேவையில்லை, அவங்கள போட்டு அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால சாட்டை கைதுக்கு அப்புறம் சீமானுக்கு நடந்த அவமானங்கள் எல்லாம் சாட்டை மூலமா வெளியான ஆடியோக்கள் மூலமா தான் கிடைச்சது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல சீமான் வருண்குமார் ஐபிஎஸ் பயங்கரமா திட்டி தீர்த்துட்டாரு. ஒரு காவல்துறை அதிகாரினும் பார்க்காம பப்ளிக்கா இவங்களுக்கு வேற வேலை இல்லைன்னு சொல்லி ரொம்ப அவதூறா போலீஸ்காரங்களை திட்டியிருந்தாரு. அவரு திட்டினதோட இல்லாம அவரோட தம்பிகள் எல்லாம் என்ன பண்ணாங்க, சோசியல் மீடியாவில வருண்குமார் ஐபிஎஸ்ஸையும் அவரோட மனைவி வந்திதா பாண்டேவையும் ட்விட்டர் உள்ளிட்ட சமூக வலைத்தளங்கள்ல ரொம்பவே ஆபாசமா பேசி சித்தரிக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு கட்டத்துல எஸ்பி வருண்குமார் தன்னோட ட்விட்டர் அக்கௌண்ட்டையே டெலீட் பண்ணிட்டு போயிட்டாரு. ஏன்னா அந்த அளவுக்கு நாம் தமிழர் தம்பிகளால ஏகப்பட்ட ஆபாசமான ஒரு சித்தரிப்புகள், கொலை மிரட்டல்கள் அவருக்கு வந்துட்டே இருந்ததால தன்னால தன் குடும்பம் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அக்கௌண்ட்டை டெலீட் பண்ணிட்டு போயிருக்காரு. ஒரு ஐபிஎஸ் அதிகாரி தற்போது எஸ்பியா இருக்காரு. அவருக்கே இப்படி ஒரு நிலைமைனா சாதாரண மக்கள் நாம் தமிழர் கட்சியை எதிர்த்து பேசினா அவங்களோட நிலைமை என்ன ஆகுங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆனாலும் எஸ்பி வருண்குமார் விடல. யார் யாரெல்லாம் இந்த மாதிரி ஆபாச பேச்சுக்களை இறங்கினாங்களோ அவங்க எல்லாரையும் ரவுண்டு கட்டி அரெஸ்ட் பண்ணி நாம் தமிழர் கட்சியினருக்கு ஒரு பயத்தை கொடுத்தாரு. ஆனாலும் அடங்காதவங்க தொடர்ந்து ஆபாசமான வார்த்தைகளையும் அச்சுறுத்தல்களையும் அவங்களுக்கு கொடுத்துட்டே இருந்ததால வருண்குமார் எஸ்பி எக்ஸ் சமூக வலைத்தளத்திலிருந்து கொஞ்ச நாள் விலகிறதா தெரிவிச்சு என்னோட எக்ஸ் அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணியிருந்தாரு. அந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சியினரோட அச்சுறுத்தல்கள் அதிகமா இருந்தது அவருக்கு. அவருக்கு அதிகமா இருந்தாலும் பரவாயில்ல, அவரோட குடும்பத்தினர், அவரோட பிள்ளைகள் இவங்க எல்லாரையுமே வந்து ரொம்பவே ஆபாசமா அசிங்கமா பேச ஆரம்பிச்சாங்க. இதை சீமான் நினைச்சிருந்தா தடுத்திருக்கலாம். ஆனா அவரும் பேச விட்டு தான் வேடிக்கை பார்த்தாரு. பேசணுங்கிறதுக்காக தான் வருண்குமார் எஸ்பியை நேரடியா மேடைகள்ல தாக்குனாரு. இந்த நிலையில தான் சண்டிகர்ல இளம் ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கான மாநாட்டுல வருண்குமார் எஸ்பி கலந்துகிட்டு இருக்காரு. மத்திய உள்துறை அமைச்சகத்தின் அழைப்பின் பேர்ல எஸ்பி வருண்குமார் அந்த மாநாட்டுல பங்கேற்றிருக்காரு. சைபர் கிரைம் பத்தி அந்த மாநாட்டுல அவர் சிறப்புரையும் மாற்றியிருக்கார். அதுலதான் நாம் தமிழர் கட்சி ஒரு பிரிவினைவாத இயக்கம், அது கண்காணிக்கப்பட வேண்டும், இதனால் நானும் என் குடும்பமும் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு.
அது மட்டும் இல்லாம இந்த இணைய குற்றங்களை செய்யும் கூலிப்படைகளை கண்காணிக்க ஃபோர்டீன் சி அப்படிங்கிற ஒரு அமைப்பு உருவாக்கப்படணும்னு அவர் கேட்டுக்கிட்டாரு. நாம் தமிழர் கட்சியில இருக்கிறவங்க எல்லாருமே இணைய கூலிப்படைகள் தான். ஒருத்தரை அழிக்கணும்னு நினைச்சாங்கன்னா அவங்க மேல அவதூறு பரப்பி அவங்கள அந்த இடத்த விட்டு ஓட விடுறதுல இவங்களை விட எக்ஸ்பர்ட் வேற யாரும் இருக்க முடியாது. அந்த அளவுக்கு சோசியல் மீடியால ஒரு பலமான ஒரு படையை சம்பாதிச்சு வச்சிருக்காரு சீமான். அது ஆக்கத்துக்கு கிடையாது, ஒருத்தரை அழிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தை மட்டுமே மையமா வச்சு உருவாக்கப்பட்ட IT wing தான் நாம் தமிழர் கட்சியோட IT wing. So இந்த மாதிரி வருண்குமாரோட பேச்சு அரசியல் களத்துல பெரும் விவாதங்களை கிளப்பியிருக்கு. இப்போ எஸ்பி வருண்குமார் நாம் தமிழர் கட்சி மேல வைக்கப்பட்ட இந்த குற்றச்சாட்டை மத்திய அரசு நிச்சயம் கண்காணிக்கும்னு எதிர்பார்க்கலாம். ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாட்டுல திருச்சி எஸ்பி வருண்குமார் இந்த மாதிரி தைரியமா சொல்லியிருக்காரு. இதுக்கு நாம் தமிழர் கட்சியிலிருந்து என்ன எதிர்வினைகள் வரப்போகுதுன்னு பார்க்கலாம். நிச்சயமா திருப்பி அடிக்காமலாம் இருக்க மாட்டாங்க. இவங்களுக்கு தான் எந்த பயமும் இல்லையே. ஆனா இந்த முறை அவதூறு ஏதாவது பரப்புனாங்கன்னா அவங்க கடுமையான தண்டனைக்கு உள்ளாவாங்க அப்படிங்கிறது மட்டும் நிச்சயம்.